ஜல்லிக்கட்டு மாட்டுடன் ஒப்பிட்டு வேட்பாளரை அறிமுகப்படுத்திய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்.
களத்துல இறக்கி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வந்துடுறாரு ஓனர். அப்ப என்ன பண்ணுவோம்? அந்த காலை என்ன காமிக்கும்? விளையாட்டு காமிக்கும். இந்த தேர்தல் களத்துல இந்த காலை விளையாட்டு காமிக்கும்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தனியார் மண்டபத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் அறிமுக கூட்டம் மற்றும் அஇஅதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் அஇஅதிமுக புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான விஜயபாஸ்கர், முன்னாள் தமிழக வீட்டு வசதி வாரிய தலைவரும் அஇஅதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான பி கே வைரமுத்து, சிவகங்கை மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் ஆகியோர் சிவகங்கை மாவட்ட வடமாடு சங்க தலைவரும் அதிமுக சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளருமான சேவியர் தாஸை அறிமுகம் செய்து வைத்தனர். புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பி கே வைரமுத்து பேசுகையில் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என பேசினார்.
நம்ம அருமை தலைவர் வேட்பாளர் சேவியர் தாஸ் அவர்களை நாம் டெல்லிக்கு அனுப்ப வேண்டும். அவர் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திருமயம் தொகுதியில் வெற்றி பெற முடியும். இரட்டை.
தொடர்ந்து பேசிய புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான விஜயபாஸ்கர் வேட்பாளர் சேவியர் தாஸை ஜல்லிக்கட்டு மாட்டுடன் ஒப்பிட்டு பேசி அஇஅதிமுக தொண்டர்கள் முன்னிலையில் எழுச்சி உரையாற்றினார். இந்நிகழ்வில் திருமயம் ஒன்றிய செயலாளர்கள் A L Ramu, P L R Palanivel, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் புலிப்பிறை பாண்டியன், பொன்னமராவதி ஒன்றிய செயலாளர்கள் காசி கண்ணப்பன், முருகேசன், அரிமளம் ஒன்றிய செயலாளர்கள் திலக செல்வராஜ், பொன்னமராவதி பேரூர் கழக செயலாளர் ராஜேந்திரன், அரிமளம் பேரூர் கழக செயலாளர் மாரியப்பன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருமயம் செய்தியாளர் ரா.சிவராமகிருஷ்ணன்.
வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு எல்லாருக்கும் ஜல்லிக்கட்டு பிடிக்கும்ல? எல்லாருக்கும் ஜல்லிக்கட்டு பிடிக்கும்ல? நல்லா பிடிக்கும்ல? எல்லாருக்கும் வடமாடு பிடிக்குமா? வடமாடு பிடிக்குமா? எனக்கு ஜல்லிக்கட்டு பிடிக்கும், வடமாடு பிடிக்கும். வைரமுத்தண்ணன் பையன் குமாருக்கு ஜல்லிக்கட்டு பிடிக்கும். எல்லாரும் காலை வச்சு இது இது நல்ல விளையாட்டு மாடு, நல்ல விளையாட்டு காலை. சுத்தி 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 வர்ற சுத்து மாடு, சுத்து காலை அந்த காலை. அதனால நீங்க கவலையே படாதீங்க. ஆமா, இளவட்ட மாடு, எல்லாம் இளவட்ட மாடு. வடமாடு ஜல்லிக்கட்டினுடைய வடமாடு ஜல்லி சிவகங்கை மாவட்டத்துடைய வடமாடு ஜல்லிக்கட்டு சங்கத்துடைய தலைவர் அண்ணன் சேவியர் அவர்கள்.
என்ன வைரமுத்து அவர்களுக்கும் எனக்கும் ஏற்கனவே தெரியும். நான் வடமாடு ஜல்லிக்கட்டு போனா அங்க ஜம்முன்னு தலைவராக தட்டி கொடுத்து விட்டு களத்துல இறக்கி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நவந்தரார் ஓனர். அப்ப என்ன பண்ணுவார்? காலம் என்ன காமிக்கும்? விளையாட்டு காமிக்கும். இந்த தேர்தல் களத்துல இந்த காலம் விளையாட்டு காமிக்கும், விளையாட்டு காமிக்கும். ரொம்ப கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க.